வணக்கம். கள்ளக்குறிச்சி அருகில் இருக்கிற மலைக்கோட்டாலம் கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். மலைக்கோட்டாலம். நீங்கள் இந்த ஊருக்கு இது வரைக்கும் வந்துறீங்களான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மலை பாருங்கள், அழகான காட்சி, அருமையாக இருக்குது. இந்த ஊருக்கு பேர் மலைக்கோட்டாலம் ஏன் வந்ததுன்னு இப்போ தான் தெரியுது. மலை அருகிலே அமைந்திருக்கு கிராமம். இந்த ஊர்லேருந்து நிறைய பேர் நீங்கள் வெளியில் இருப்பீங்க. இப்போ உங்கள் வில்லேஜ் பார்க்கும்போது எப்படி இருக்குதுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடுகள் இருக்குது. மலைக்கோட்டாலம் கிராமம். அழகான ஒரு வில்லேஜு. இதான் மெயின் என்ட்ரன்ஸுங்க.
கொடி அது பாமர மக்களின்.